لا اله الا الله لا اله الا الله الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا وحل لهم قل وحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكنا عليكم وذكر اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب وقال النبي صلى الله عليه وسلم كن عالما أو متعلما أو مستمعا أو محبا فلا تكن خامسا أو كما قال عليه الصلاة والسلام கண்ணியமைக்கம்மிங்களே அல்லாஹன் நல்லடியார்களே அருமை நாயகம் சல்லம் லாஹு அவர்களின் பாக்கியம் நிறைந்தார்களே ரப்ப சுமஹா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய பரந்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் வந்தால் ககூல் செய்திருந்தார்கள் ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்திறதற்கு ஏற்ப வாழ்வு காண்பித்த வல்லல் மகமது பரிசுத்தமான வழியில் என்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்கள் அருளார்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் நல்லா முத்தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கவுல் செய்திருப்போம் கண்ணியமிக்கவும் நீங்களே தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் அரபிக் கல்லூரியினுடைய கல்வி ஆண்டின் நிறைவாக இருக்கிற காரணத்தினாலே பட்டமளிப்பு விழாக்கள் நடைபெறுகின்ற நேரம் இந்த நேரத்திலே கல்வி தொடர்பான சில விஷயங்களை அதிலும் குறிப்பாக மார்க்க ரீதியான படிப்பது என்பது இருக்கிறது படிப்பவர்கள் படித்து கொடுப்பவர்கள் நம்முடைய ஈமானுடைய வாழ்வுக்கு உலகத்திலே ஈமானிய வாழ்வுக்கு வழிகாட்டக்கூடிய கல்வி அந்த கல்வி அதேபோல் ஒரு மனிதனை இஸ்லாத்தின் அடிப்படையிலே வாழ வைப்பதற்காக மார்க்க ரீதியாக சமுதாயத்திற்கு வரக்கூடிய ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு கல்வியாக இந்த மார்க்க கல்வி அமைந்திருக்கிறது ஆனால் இந்த கல்வியினுடைய விஷயத்தில் காலங்கள் கடந்து வருகின்ற இப்பொழுது கல்வியினுடைய விஷயங்களிலும் சரி ஆலிம்களின் விஷயத்திலேயும் சரி சமுதாயம் போதிய கவனத்தை செலுத்தாத காரணத்தினால் பலரும் பல்வேறு விதமான வேலைகளுக்கு ஆலிம்களாக இருந்தாலும் பல்வேறு விதமான வேலைகளுக்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் வளைகுலா நாடுகளில் வேலை செய்கிறார்கள் இங்கும் சில விதமான துறையிலே உள்ளவர்கள் கொஞ்சம் ஆங்கில அறிவையும் கற்றுக்கொண்டு பல்வேறு நிலைகளில் தங்களுடைய பணிகளை செய்ய அவர்கள் சென்று விடுகிறார் தரமான கிடைப்பது கிடைப்பதென்பது குறைந்து வருவதற்குண்டான காரணங்களிலே சமுதாயத்தினுடைய அக்கறை குறைவும் ஒன்று சமுதாயத்தினுடைய கவனக்குறையும் அதிலே ஒன்று என்பதிலே சந்தேகமே இல்லை கருமையானவர்களே அது நல்லதல்ல அது நம்முடைய சரியத்து ரீதியான வாழ்வுக்கு நல்லதல்ல ஏனென்றால் இந்த குரான் ரீதியான இந்த கல்வியை பாதுகாப்பது சொன்னார்கள் குன் ஆலிமன் நீ ஆலிமாக இரு மார்க்கத்தை பற்றி தெளிந்தவனாக இரு அவ தாலிமன் அல்லது கற்பிப்பவனாக இரு அதற்கு நீ காது கொடுப்பவனாக அதை கவனத்தோடு கேட்பவனாக இரு அல்லது உதவியாளனாக கூட்டத்தில் ஆகிவிடாது என்று சொல்வார்கள் கண்மணி முகமது உண்மையானவர்களே அதனாலே கல்வி என்பது சாதாரணமானது அல்ல கல்வி எல்லாவற்றிற்கும் அடிப்படை அதற்கு நாம் சாபிர் அஹமத்துலா சொன்னதை போல மண் அறாத மண் அறாத துன் யார் துன்யாவை நல்லபடியாக பற்றி கொள்ள வேண்டும் சிறந்தா சிறந்த துன்யா வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கும் கல்வி அவசியம் உமன் அராதல் ஆகிரத்தை ஆகரத்திலே மேம்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர்களுக்கும் கல்வி அவசியம் உமன் அராதகமா யார் இரண்டையும் ஆசைப்படுகிறார்களோ சிறந்த துன்யாவும் எனக்கு வேண்டும் சிறந்த ஆகத்தும் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ பாலேகிபில்லை அவர்களுக்கும் இன்னும் அவசியம் என்று சொன்னார் அதனாலே கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு அங்கீகாரம் ஒரு சிறந்த மனிதனுக்குண்டான உயர்வு என்பதிலே விதமான சந்தேகம் இல்லை அதனால்தான் அல்லாஹு தாலா ஆதி மனிதர் ஆதம் அலி சலாத்து அவர்களுடைய தனித்தன்மையை தேர்ந்தெடுக்கும் மனதில் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கல்வியை கொண்டு சிறப்பளித்தான் என்று குரான் சொல்வது ஆனால் இஸ்லாமுக்கு அல்லாஹு கொண்டு சிறப்பிடித்தான் என்ற அருள்வரை உண்மையானவர்களை அதனால்தான் கல்வி என்பது மாண்பானது விரிவுரைகளை பெருமக்கள் சொல்வார்கள் கல்வியாளர்களுக்கு உலகம் கட்டுப்படும் கட்டுப்பட வேண்டும் அல்லாஹுத்தாலா தாரா எல்லாம் சுஜிதை செய்ய வைத்தானே அதன்படியாக ஒரு பாடத்தை நமக்கு சொல்கிறான் கல்வியாளர்களுக்கு உலகம் கட்டுப்படும் கட்டுப்பட வேண்டும் அதே போல கல்வியாளர்களுக்கு சிறப்பான வாழ்வு இருக்கிறது தீனையான கல்வியை இகலாசோடு கற்றால் சிறப்பான வாழ்க்கைகள் ஜன்னா உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் சொர்க்கத்தில் அமருங்கள் என்று அல்லா சொன்ன அந்த ஆயத்தின் வழியாக அந்த இருக்கிறது என்று சொல்வார் அதே போல அந்த ஆயத்திலே இன்னொரு இருக்கிறது நீங்கள் கல்வியாளர்கள் கட்டுப்பாடோடு இருக்கிறது ஒரு அத்தக்கரமா ஆதி சஜரா இந்த மரத்திற்கு அருகே நெருங்காது என்று சொன்னால் ஏதோ மரம் என்பது மாத்திரம் கல்வியாளர்களுக்கு என்று கூடுதலான கட்டுப்பாடுகள் இருக்கிறது அதிகம் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை குரான் சரி நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது தர்மையான பெருமக்களே மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வை மார்க்கம் சொல்லவில்லை நிறத்தால் மொழியால் நாட்டால் என்னுடைய அணுகுமுறைகளால் ஏற்றத்தாழ்வு இல்லை எல்லோரும் சமம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் கல்வியிலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று சொல்கிறார் மற்றவர்களும் சமமா கற்றவர்களும் மற்றவர்களும் வித்தியாசம் இருக்கிறது என்பதை அல்லா உத்தாளா அருள்மரையிலே சொல்லி காண்பிப்பார் அருமையான திருமக்களே கல்வி என்பது உள் வெளிச்சத்திற்கான கல்வி என்பது உள் வெளிச்சம் நம்மை சீர்படுத்திக் கொள்வதற்குண்டான அடித்தளம் தான் கல்வியினுடைய உன்னதமான நிலை அதை கசனர தெளிவாக கற்க வேண்டும் தெளிவாக கற்க வேண்டும் கல்வியை கொண்டுதான் உயர்வு என்று சொல்லும் பொழுது அதனுடைய சின்ன மொழி அறிவு முதல் அதனுடைய உச்சமான நிலை வரை கல்வி கீழே இருந்து மேல போகணும் கல்வி எல்லாம் கத்துட்டு மேலே போனா அந்த கல்வி தரமானதா இருக்கும் நிறைய பேர் மேல இருந்து கீழே வர்றது அதனால கீழ் அடிப்படை விஷயங்களே தெரியவில்லை ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது சீன் வச்சு சொன்னா ஒரு அர்த்தம் அதையே சீன் சொன்னா வேற அர்த்தம் அதையும் சாதுன்னு சொன்னா வேற அர்த்தம் வேற அர்த்தம் சேருக்கு சபை வச்சு வேற ஒரு அர்த்தம் என்றெல்லாம் அர்த்தம் மாறுபடுகிறார் சிரா அல்ல வந்து ஓதும் பொழுது பதினாலு சத்துகள் இருக்கிறது கவனிச்சு ஓதணும் அரபின் அந்த வார்த்தைகள் சிரா தல்லி சாடு வச்சு ஓதணும் உதாரணத்திற்கு சொல்லுகிறேன் அதை கொஞ்சம் ஆக்கிறேன்னு வைங்க உதாரணமா சாது வச்சு சப்பூட்டினான்னு அர்த்தம் அதையே சீனாக்கி திட்டினான்னு அர்த்தம் அதையே சீனாக்கி இளமையானான்னு அர்த்தம் ஒரு சின்ன எழுத்தினுடைய மாற்றத்தை கொண்டு நிறைய அர்த்தங்கள் மாறுபடுகிறது என்று சொல்லும் பொழுது அதை தெளிவாக கற்கவே ஏதோ ஒரு தனிச்சிமத்திற்குள்ளான பாதம் எல்லாத்தையும் கத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறது இருக்கிறேன் அடிப்படையான அறிவில்லை என்ற அர்த்தம் அதனாலே கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் ஒரு வார்த்தையினுடைய என்னுடைய யதார்த்த அர்த்தம் ஒண்ணு இருக்கும் என்னுடைய பாவனை அர்த்தம் ஒண்ணு இருக்கும் அரபியல் ஹக்கீஜட் மஜாதுன்னு சொல்லுவாங்க உதாரணமா அல்லாஹ் குரானில சொல்றான் அல்லாஹ் எத்த அல்லாஹ் தான் ஆன்மாக்களை மரணிக்க செய்கிறான்குறான் என்னோட இடத்துல சொல்றான் குல் எத்தவஃபா கு மலுக்குள் மூத்துள்ளவே உட்கெலவிக்கும் உங்களுக்கு சாட்டப்பட்ட மலக்குள் மோத்து தான் அவன மௌத்தாக்குறாருங்கிறான் அல்லாஹ் மௌத்தாக்குறானா மலக்கு மூத்து மூத்தாக்குறாரா அல்லா சொல்கிறான் மனத்தில் மூட்டைக்கும் என்று சாட்டப்பட்ட மலக்கம் ரெண்டையும் இணைக்க வேண்டும் அதனுடைய அர்த்தம் என்ன இதனுடைய அர்த்தம் என்ன அது ஹக்கீகத்து யதார்த்தமான அர்த்தம் அதுதான் அல்லாஹ் தான் அசரானவன் ஆனால் காரணப் பொருளை அந்த வார்த்தைக்காக பயன்படுத்தலாம் பல்வேறு நுகர்ந்த நேகரோடு என்று மார்க்கும் அதற்கான சொல்லி காரம்பிச்சு அறிவுக்கு முடிவே கிடையாது ஓரளவு நம்ம எல்லாத்தை வணங்கிக்கிட்டா அப்படின்னு சொன்னா அன்னையில இருந்து அவர் ஜாகிசா ஆகிறார்னு அர்த்தம் அன்னையில இருந்து அவருக்கு அறியாமை தொடங்குகிறது என்று அர்த்தம் முடிவே இல்லை பெரும் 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 மக்களும் கூட அறிவை கொண்டே இருந்தார்கள் அறிவுக்கு முடிவு என்பது கிடையாது கல்வியை கற்பவர்களை நான்கு விதமாக பிரிப்பார்கள் கல்வியை கற்பவர்களை கற்றுக் கொடுப்பவர்களை மனிதர்களை நான்கு விதமாக பிரிப்பார்கள் ரஜினும் எதிரி எதிரி அன்னகோ எதிரி

நான் தெளிவாதான் விளங்கிருக்கிறோம் அப்படின்னு விளங்கியிருக்கிறார் என் தான் ஆதி உன் பர்ச் அது அவர்தான் உண்மையிலேயே ஆதி மெடக்கொண்டவர் அவரது கேட்டு தெரிஞ்சுட்டான் இது முதல் வகை இரண்டாவது மனிதர் ஒரஜுனன் எதிரி தெளிவா விளங்கி ஆனால் ஒலா எதிரி அன்னவை எதிரி விறங்கி இருக்கிறான்னு சொல்லி அவர் விறங்கி இருக்கிறாருன்னு சொல்லி விளங்காம இருக்கிறாரு பெதாணிக்கு இவன் சாயப்பிவோ தூங்கி கொண்டிருக்கிறார் அவரை எடுத்து விடுங்க அவரை உஷார்ப்படுத்து

எதிரி ஒதா எதிரி அண்ணகுதா எதிரி விலங்கல்ல வணங்கல்ல விலங்கல்ல விலங்கல்லும் விலங்கல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறார் அவன் முட்டார் அவனை விட்டு நீங்கள் தவிர்த்து ஒழுங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்வார் அதனால கல்வியை கற்பவர்கள் எல்லோரும் ஒரே நிலையிலே இல்லை கல்விக்கு முடிவு என்பதும் இல்லை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் கல்வியை கொண்டுதான் மாண்பு நாய்ங்கிறது இருக்கிறங்க ஆர்க்கத்தை பொறுத்த வரையில அது அசுத்தம் நஜீஸ் எதையாவது வாய் போட்டுருச்சுன்னு வைங்க அந்த பொருள்கள் இருந்தால் பொருளை கொட்டிடணும் பாத்திரத்தில் வாய் வைத்தால் பாத்திரத்தை கடுகணும் ஏழு தடவை ஒரு தடவை மண்ணு போட்டு கருகணும் மார்க்கம் சொல்கிறது அந்த அளவிற்கு நஜீஸான ஒரு பொருள் தான் நாய் ஆனால் அதே நாய் ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு வந்து வேட்டையாடி கொண்டு வந்து தந்தால் சாப்பிடலாமான்னு மார்க்கம் சாப்பிடலாம் சொல்லுது அல்லா குரானிலே சொல்கிறான் எஸ் அலு உனக்கு மாதா ஒழிந்ததோ ஹலாராக்கப்பட்ட உணவுகள் எது எதை சாப்பிடலாம் என்று கேட்கிறார்கள் நான் ஆகியவை சொல்லுங்கள் குல் ஒகில் அலக்கு முத்தையிபால் ஹலாலான நல்ல பொருள்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பொருள்கள் எல்லாம் சாப்பிடலாம் ஹலால் தான் அதே போல உமா அல்லம் திம்மினால் ஜவாரிஹி முகல் லிமீன துவாரி உன்ன மிம்மா அல்லமக்கு முல்லா போக்குலும் மிம்மா அம்சக்கு நாளே ஆயத்தினுடைய விரிவுரைகளை சொல்வார்கள் ஒரு நாய் அந்த இருக்கிறது பழக்கப்பட்டிருக்கிறது பயிற்சி ஒடுக்கப்பட்டிருக்கிறது அறிவு ஒடுக்கப்பட்டிருக்கிறது எப்படிப்பட்ட பயிற்சி என்றால் இது போய் அந்த எஜமானனுடைய சொல் கேட்டு நேராக வேட்டையாடுவதற்காக விஷ்ணு விடுகிறார் அது போய் வேட்டையாடப்பட வேண்டிய அந்த பொருளை எடுத்துக்கொண்டு வந்து தான் ஒன்று அதிலே சாப்பிட்டு விடாமல் ஏதாவது அப்படியே கொடுத்து விடும் இந்த பழக்கப்பட்ட கல்பம் மாநிலம் அறிவு ஒடுக்கப்பட்ட இந்த நாய் நஜீசுதான் அது ஆனால் அறிவு கொடுக்கப்பட்ட காரணத்தினால் ஒரு நாய்க்கு ஆண்டு வருகிறார் அதனாலே அறிவு என்பது அவ்வளவு மேன்மையானது என்று பெருமக்கள் சொல்வார் அறிவை தேடக்கூடிய விஷயத்திலே ஒரு மனிதனுக்கு முடிவு என்பதே இல்லை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் பல்வேறு நிலைகளில் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது கண்ணியமான பெருமக்களே அதிலையும் குறிப்பாக மார்க்க ரீதியான இந்த அறிவினுடைய நிலை இப்பொழுது காலத்தால் கொஞ்சம் உலகாதாய மோகம் இதை படிச்சு என்ன உண்மையம் இத பிடிச்சதுனால என்ன வரப்போகுது அதை படிச்சா லட்சக்கணங்களை சம்பாதிக்கலாம் அதுல அப்படி போயிடலாம் ரீதியான கல்வியை கற்றால் என்ன செய்ய போறீங்க ஒரு இமாம செய்ய போறீங்க அங்க இருக்கக்கூடிய அந்த சம்பளத்தை வைத்து அவருடைய குடும்பத்தை கழிக்க முடியுமா அதற்கு நினைக்காதீங்க பொதுவாக சொல்லுகிறேன் பொதுவாக மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனோநிலை மனோநிலை என்பது மார்க்க ரீதியான கல்வியை அல்லது கற்பிப்பதற்குண்டான அவர்களது தேடுவதற்குண்டான ஆர்வம் குறைந்து கொண்டே இருக்கக்கூடிய கொண்டே இருக்கக்கூடிய காலம் கடுமையானவர்களை அது இந்த சமூகத்திற்கு எந்த வகையிலும் நல்லது ஏனென்றால் அதை கொண்டுதான் அந்த கல்வியை கொண்டுதான் நம்முடைய தீனுடைய வாழ்வு இந்த கல்வியை கொண்டுதான் நம்முடைய இஸ்லாமிய அடிப்படையை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை அதை கொண்டுதான் கியாமத்து வரை இந்த உலகத்திற்கு அற்புதமாக வழங்கப்பட்ட குரானை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உந்ததமான நிலை அதுதான் அதனால்தான் அதை தேடினார்கள் தேடினார்கள் அதற்காக அர்ப்பணித்தார்கள் குரானுடைய கல்விதான் எல்லா வகையிலும் நிறைவான கல்வி ஒரு ஆயத்தினுடைய கருத்தை கூட இந்த உலகத்திலே யாரும் பணி சொல்லிவிட முடியாது அமெரிக்காவினுடைய யூனிவர்சிட்டியில ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தினார் பாடம் நடத்தும்போது அவர் சொல்றாரு மா ஜாத் அல்லாஹூல் இரஜினி கல்வை வேதத்தில் குரானில் இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு ஆணுக்கு இரண்டு உள்ளங்களை இறைவன் வைக்கவில்லை என்று சொல்கிறான் மனுஷனுக்கு இரண்டு உள்ளன் வைக்கல சொல்லணும் ஆணுக்கு நீ சொல்றான் குரானிலே ஒரு குறைவு ஒரு ஆணுக்கு இரண்டு உள்ளங்களை இறைவன் வைக்கவில்லை என்று சொல்ல சொல்கிறது ஆனால் ஒரு மனிதனுக்கு என்று அல்லவா சொல்ல வேண்டும் எந்த மனுஷனுக்கு ரெண்டு கல்பு இருக்குது ஒரு கல்பு தானே இருக்கும் என்று அவர் அந்த பேராசிரியர் விளக்கம் சொல்லும் பொழுது மார்க்கம் தெரிந்த ஒருவன் மார்க்கத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய கல்வியாளன் ஒருவன் எழுந்திருந்து சொன்னால் நீங்கள் சொல்வது சரிதான் ஆனால் ஒரு பெண் கருவுற்றிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த பெண்ணினுடைய வயிற்றில் உள்ள அந்த குழந்தைக்கு ஒரு உள்ளம் இருக்கிறது அந்த பெண்ணுக்கு ஒரு உள்ளம் இருக்கிறது தான் அண்ணா வந்தாரா ரஜில் ஆணுக்கு சொன்னான் ஒரு ஆணுக்கும் இரண்டு உள்ளங்களை அண்ணாத்தாரா வைத்திருந்த என்று சொல்லும் பொழுது ஒரு பெண்ணினுடைய அந்த வயிற்றிலே கரு உருவாகி குழந்தை தெரிந்திருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பிள்ளைக்கு ஒரு கண்டிருக்கிறது அந்த தாய்க்கு ஒரு கண்டிருக்கிறது அதை எங்கேயும் இல்லாமல் ஆக்கிவிடக் கூடாது என்பதை சுட்டி காட்டுவதற்கு தான் ஆணுக்கு என்று குரான் சொல்கிறது குரானுடைய எந்த ஒரு கருத்தும் சரி எழுத்தும் சரி எந்த வகையிலும் அது குறை சொல்லப்படாத நிறைவான அதே போல் அதற்கு விளக்கமாக கண்மணி முகமதுவாகி சன்னாசன் இன்னைக்கு ஹரீஃபிகருடைய கனம் நமக்கு தெரியல ஹரீஃபுருடைய அது அப்படி இப்படி என்று சொல்கிறார் ஒரு ஹரிவிரை தேடுவதற்காக ஒரே ஒரு ஹரிவிரை தேடுவதற்காக நம்முடைய முன்னோர்கள் பட்ட பாடு செய்த பயணங்கள் அதற்காக அவர்கள் அனுபவித்த கஷ்டங்கள் கொஞ்சம் அனுபவித்த கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சமன் செய்துனா அபோ ஐயோ அன்சாரி ரவி அன்பாகும் என்பவர்கள் தன்னுடைய வீட்டிலே கண்மணி முகமது ரசூர் அல்லாஹ் தங்க வைத்த மாண்பாளர் என்னுடைய ஒட்டகம் என்ன வீட்டில் போய் படுக்கமோ அங்க நான் சொன்னா சொன்னாங்க இல்லையா கற்று கசுவா செய்யுது நான் அபோ அய்யூவில் அன்சாரி வீட்டில் படுத்து சின்ன வரலாறு படிச்சிருக்கிறோம் அந்த அபு அய்யூவில் அன்சார் இருந்தால் சொல்கிறார்கள் ஒரு நாள் நான மகனத்து அல்லாஹும் அம்பாகும்பவர்களோ சல்லாசனுடைய சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது அல்லாஹுடைய சுரு ஒரு ஹதீரை சொன்னார்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள் அந்த செய்தி எனக்கு ஞாபகம் இருக்கிறது ஆனால் அந்த வார்த்தைகளில் ஏதாவது குறைபாடு இருக்கிறதோ நான் விளங்கி வைத்திருக்கக்கூடிய மன்னர் செய்து வைத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் சரிதானா கருத்து தெரியாது வார்த்தை சரிதானா ஆனால் அந்த நேரத்தில் என்னோடு இருந்தவர்கள் செய்தி நான் உக்குவாரம் என்பவர் அவர்கள் இப்பொழுது இருப்பது எகித்திரி இப்பொழுது அவர்கள் இருப்பது எகிப்திரே அதனாலே நானும் அவர்களும் அமர்ந்திருக்கும் இதை கேட்டோம் அதை சரி செய்து உலகத்திற்கும் மும்பத்திற்கும் சொல்ல வேண்டும் நாங்களும் விளங்க வேண்டும் வார்த்தையிலே ஒரு வார்த்தை மாற்றி சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக மதியனாவிலிருந்து எகிப்திற்கு பயன்படுகிறார் ஒரு ஹதி இதை தேடி அல்ல ஒரு ஹதி தாங்கள் விளங்கியிருந்த விஷயங்களிலே சரிதானா என்பதை சரிபார்ப்பதற்காக நேர போறாங்க செய்த குமாரன் அவர்களை போய் பார்க்கிறார்கள் என்ன விஷயம் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்களே ஒண்ணு சொல்லி என்னன்னு கேட்கிறாங்க இல்ல இல்ல நானும் நீங்களும் அமர்ந்திருக்கும் பொழுது சலந்தாசன் சொன்னாங்க மண் சத்தர முஸ்லிமன் சத்தர உள் கையாமா ஒரு முஸ்லீமனுடைய குறையை ஒரு மற்றவனுடைய குறையை நாலு பேருக்கு முன்னால இழிவு விட்டு ஒரு மறைச்சான்னு அல்ல இவனுடைய குறையை கியாமத்துல மறப்பான் சல்லாசன் ஒரு ஹரி சொல்லியிருக்கிறான் அந்த வார்த்தையை நானும் நீங்களும் இருக்கும்படி செல்லாக சொன்னாங்க நான் இப்படித்தான் மனநம் செய்து வைத்திருக்கிறேன் அது சரிதான் கேட்டான் சரியாகத்தான் நீங்கள் மனநம் செய்து வைத்திருக்கிறீர்கள் இந்த வார்த்தை தான் செல்லான்னு சொன்னாங்கன்னு சொன்ன உடனே அங்கிருந்து வந்து புகழ் வர்றான் பயணத்தினுடைய கலைப்பு கூட தீரவில்லை பயணப்படுகிறார் நான் கல்வி தேடுவதற்காக வந்தேன் எனவே இப்பொழுது ஓய்வு பெறுவதற்கோ சுகம் பெறுவதற்கோ நான் வரவில்லை என்று உடனடியாக திரும்புகிறார் ஒரு அதிய தேடுவதற்காக பல்லாயிரக்கணக்கான மைல்கள் பயணம் செய்து சென்று அதை பாதுகாத்து நமக்கு தந்திருக்கிறார் இந்த அரியத்தினுடைய கனம் நமக்கு தெரியவில்லை ஆயாத்தினுடைய கனம் தெரியவில்லை மோகமும் பொருளாதாரத்தினுடைய ஒரு நிலையும்தான் பொருளாதாரத்தினுடைய நிலை அதன் காரணத்தினாலே மற்றவைகள் எல்லாம் நமக்கு அலட்சியமாக தெரிகிறது மற்ற மார்க்க அந்த கல்வியினுடைய நெடுவாறு என்பது நமக்கு அலட்சியமாக தெரிகிறது சங்கக்குரிய பெருமக்களே ஆளும்களை அப்படித்தான் நினைக்கிறோம் பொருளாதாரத்தினுடைய குறை உலக ரீதியான மார்க்கல் உலக ரீதியான விஷயங்களிலே உறங்கியல் கல்வி அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை ஆங்கில புலமையோ அதுவோ உள்ள உலகத்திலே பல்வேறு விஷயங்களை தெரியாமல் இருக்கிறான் அந்த காரணத்தினாலே அவர்கள் சாதாரணமா நினைக்கிறோம் ஒரு விஷயம் கால அல்லா காலரசூர் தான் சொன்னார் அல்லாஹ் சொன்னான் அல்லாஹுடைய ரசூல் சொன்னார் என்பதை விளங்கி தெளிந்து சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது விட மாண்பானது உலகத்தில் இருக்கும் ஒரு சொன்னா அவர் இந்த குடும்பத்துக்காரர்கள் இன்னும் ஆளுங்களுக்காக அல்ல மார்க்கத்தை கற்றவர் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் ஆளுங்களை கண்ணியப்படுத்தினார் அதனால கண்ணியப்படுத்தினான் நம்முடைய முன்னோட நிறம் எப்படி இருந்தது என்பதை பார்க்கத்தாலே செய்தோம் ஆளும்களன் தான் அவர்கள் ஆளும்கள் தெருவிலே வைத்து சொல்லி கூப்பிட்டு வந்து அதற்காக செய்த முயற்சிகள் அதை தண்ணியப்படுத்திய ஒரு நிலைகளெல்லாம் பார்க்கிறோம் இந்த மார்க்கத்தினுடைய கல்வியின் மாண்பு என்பதை உள்ளத்தில் குறைந்து போய்விட்டது இந்த சரியத்திற்கு நல்லதல்ல என்பதை விளங்குகிறது அருமையான பெருமக்களை அதனாலே நமக்கு ஆசைப்படும் நம்முடைய பிள்ளைகள் சிறந்த ஆகிவாக ஆகணும் நம்முடைய பிள்ளைகள் சிறந்த ஆலிவாக ஆகணும் மார்க்கத்தை தெளிவா கற்றவர்களாக இருக்கணும் சொல்லலாம் சொன்னாங்க இல்லையா நீ கற்றவனாக இரு அல்லது கற்பிப்பவனாக இரு அல்லது அதை கேட்பவனாக இரு அதற்கு உதவியாளனாக அதை நேசிப்பவனாக இரு அஞ்சாவது ஒரு கூட்டத்தில் ஆயிராதுன்னு சொன்னாங்க இல்லையா அந்த நாலு கூட்டத்தில் உள்ள நம்ம இருக்கோம் அருமையான பெருமக்களே அந்த அடிப்படையிலே தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இந்த கல்வி ஆண்டினுடைய அரபி கல்வி ஆண்டினுடைய அந்த முடிவு ரமதானுக்கு பெரிய சம்பால் தான் அவனுடைய தொடக்கம் அதனாலே ஆலிம்கள் கற்று வருகிறார்கள் அந்த ஆலிம்களை சமுதாயம் அவர்களுக்குரிய ஒரு கண்ணியத்தோடு அரவடைந்தது என்று சொன்னால் அந்த துணியிலே மென்மேலும் தங்களை உயர்த்தி கொள்வதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் நாமும் சிறந்த ஆலிமாக நம்முடைய பிள்ளைகளை பேர பிள்ளைகளை அல்லாவது வேதத்தை மன்னனம் செய் சிறந்த ஆகில்களாக உருவாக்க வேண்டும் அந்த எண்ணத்தையும் நம்முடைய மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லாஹு தாரா மார்க்கருவியான எழிந்தனுடைய உயர்வை நம்முடைய கல்விலே ஆழ படித்த நன்மக்களில் எல்லாம் நம்மை எல்லாம் கவுள் செய்திருவானா நம்மையும் அல்லாஹாரா கல்வி ஞானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புள்ளவர்களா அல்லாஹ் கேவான் ஆக உலகத்தின் ஞானங்களை எல்லாம் பாக்கியங்களை எல்லாம் கொடுக்கப்பட்ட கண்மணி ரசூர் பாயி அவர்களை கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து என்று சொல்லுங்கள் கேளுங்கள் சொன்னானே நாமும் நம்முடைய கல்வி ஞானத்தை ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் அல்லா அரசூருடைய பொருத்தத்தை தேடி தருமோ சிறந்த துன்யாவையும் சிறந்த தீனையும் சிறந்த ஆகரத்தையும் நமக்கு தருமோ அப்படிப்பட்ட சிறந்த கல்வி ஞானத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மை சார்ந்த எல்லோருக்கும் நசீபாக்கி அருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அப்ப العالمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم